ஹாய் காய்ஸ், இப்போ இங்கே ஒரு ப்ளவுஸ்க்கான எல்லா பீஸும் நம்மக்கிட்ட வெட்டி ரெடியாக இருக்குது. முன் துண்டு, பின் துண்டு, அப்புறம் வந்து கையை, பட்டி, கிராஸ் பீஸ் எல்லாத்தையும் நாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் சொல்கிற ஆர்டரில் தைச்சிங்கன்னா கண்டிப்பாக பொதுவாக தைக்கிறத விட சீக்கிரமாக தைச்சிடலாம். இப்போ இந்த கிராஸ் பீஸ் நம்மக்கிட்ட துண்டு துண்டாக இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம லாங்காக ஒரு ரிப்பனாக ஜாயின் பண்ணி வச்சுருவோம். அடுத்தது பட்டி. பட்டியை வந்து நம்ம பின்னாடி பட்டிக்கு நம்ம கொஞ்சம் மொத்தமான துணி கொடுப்போம் இல்லையா, அதை மாதிரி கொடுத்து ஒரு பட்டியாக ரெடி பண்ணி வச்சுக்குவோம். தைச்சதுக்கப்புறம் 3.5 இன்ச் உயரத்துக்கு இந்த பட்டி வரா மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா போதும். அடுத்தது பின் துண்டு. பின் துண்டை கீழே எவ்வளவு மடித்து வச்சு தைக்கணுமோ அந்த அளவுக்கு மடித்து வச்சு தைச்சிடணும். இப்போது முன் துண்டு. முன் துண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு துண்டையும் எதிரெதிராக வச்சுக்கிட்டு நம்ம ஒரே நேரத்தில் டாட்ஸ் போட்டு முடிக்கணும். அதுக்கப்புறம் முன் துண்டையும் பெல்ட்டையும் நம்ம ஒட்டணும்.
இப்போ இந்த முன் துண்டில் நம்ம கொக்கி அல்லு கட்டுறதுக்காக ஒட்டும்பட்டி கவ்வும்பட்டி கொடுத்துடணும். இதை கொடுத்து முடித்ததுக்கு அப்புறமா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்ப எப்பயுமே பின் துண்டு கீழே இருக்கணும், இந்த முன் துண்டு தான் இந்த மாதிரி மேலே இருக்கணும். இதில் நம்ம இப்போ ஷோல்டரில் 2 தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நாம் இந்த கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வச்சு நெக்குக்கு நாம் என்ன மாதிரி நெக்கு கொடுக்கணுமோ, ஹெம்மிங்காக அல்லது பைப்பிங்காங்கிறத பார்த்து நாம் கொடுத்துடணும். நான் இவங்களுக்கு ஹெம்மிங் தான் கொடுக்க போகிறேன். சரி, அது மாதிரி இதை கொடுத்து முடிச்சிடணும். இப்போது கைக்காக நம்ம துணி வெட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் கீழ்ப்பக்கம் நமக்கு ஒரு வேணுங்கிற அளவுக்கு நம்ம மடித்து தைச்சிடணும். ஹெம்மிங்காக மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா நாம் கையை ஒட்ட வேண்டியது தான்.
இப்போ நம்ம
கையை வச்சு ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கையிலையும் உடம்புலையும் இந்த குடஞ்சதும் குடஞ்சதும் எதிர் எதிராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த கட்டிங் மார்க் இல்லையா, இந்த கட்டிங் மார்க்கில் ஆரம்பித்து இந்த பின்பக்கம், அதாவது கடைசி வரைக்கும் கட்டிங்கும் கட்டிங்கும் சரியாக பொருந்துகிற மாதிரி கை இருக்குதான்னு ஃபஸ்ட்டு நாம் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி கை ஒட்டுறப்ப உடம்பு துணி கீழே இருக்கணும், கை துணி தான் மேலே இருக்கிற மாதிரி வச்சு நாம் தைக்கணும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ கையை ஒட்டியாச்சு. இதுக்கப்புறம் நாம் கையிலேருந்து இடுப்பு வரைக்கும் கை சுற்றளவு பார்த்துக்கணும். அதே மாதிரி இடுப்பு சுற்றளவையும் பார்த்துக்கிட்டு நம்ம நேராக தையல் போட்டுட்டோம்னா கடைசியாக முடிச்சாச்சுன்னு அர்த்தம். இந்த ஆர்டர் படி தைச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பொதுவாக தைக்கிறத விட ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் முன்னாடியே தச்சு முடிச்சிட முடியும். அதே மாதிரி கடைசியாக இது மாதிரி ஜாயின் பண்ணுறப்பையும்.
முன்பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சு தைக்கணும். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி கை சுற்றளவையும் இடுப்பு சுற்றளவையும் அளந்துக்கிட்டு அதே மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம்னா, அதாவது சைடு ஒட்டி முடிச்சிட்டோம்னா நமக்கு ப்ளவுஸ் ரெடி. இந்த முறையில் நீங்கள் தைச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிடலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.